Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama With Me. So இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பேக்கிங் vlog தான். ஸோ டெலிவரி டேட் வந்து நெருங்கிட்டே இருக்குது. அண்ட் சஷ்வந்துக்கும் வந்து எக்ஸாம் வந்து முடிஞ்சாச்சு. ஸோ அதனால் வந்து ஸ்கூலும் லீவு விட்டாச்சு. அதனால் திருச்சி கிளம்பலாம், அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி ஒரே நாளையில் என்னால் எல்லாத்தையுமே பேக் பண்ண முடியாது. அதனால் வந்து இது ஒரு 2 days or 3 டேஸோட vlog-ஆக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஒரு Trolly எடுத்து ட்ராலிலேயே வந்து சஷ்வந்தோடதையும் என்னோடதையும் வச்சாச்சு. அண்டு என்னென்ன எடுத்து வைக்கணும்னு யோசிக்கிறதுக்கே வந்து ஒரே வந்து கன்ஃபியூஷனாக இருந்தது. Because வந்து சம்மர் சீசன் இல்லையா, ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்து கொஞ்சம் நல்ல காட்டன் ட்ரெஸ்ஸஸாக எடுத்து வைக்கணும். அண்டு எனக்குமே வந்து நிறைய காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தான் நான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். So before delivery, after delivery use பண்ணிக்கிற மாதிரி 2 in 1 ட்ரெஸ்ஸஸாக தான் நான் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ சஷ்வந்தும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த Trolly அவன் பார்த்ததே கிடையாது. சஷ்வந்த் வந்து வயிற்றுல இருக்கும்போது அப்போ வந்து இந்த Trolly நான் ஊருக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் நான் சென்னை போனோன்னே எடுத்து அவ்வளோதான், அது வந்து எடுத்து பரணி மேலே போட்டாச்சு. இப்போ தான் எடுக்கிறேன். ஸோ இது வந்து என்னம்மா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக உட்காந்து ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அவன் வந்து எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு அந்த ட்ரெஸ்ஸு அது இதுன்னு கேட்டுட்டு இருந்தான். ஸோ சாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு என்ன, நைட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு என்ன, எங்கேயாவது வெளியே போனால் போட்டுக்கிறதுக்கு என்ன, அதுவும் எல்லாமே அவனோட சாய்ஸ் தான். ஸோ இது வந்து இன்னொரு நாளோட vlog. நான் சொன்ன மாதிரி ஒரே நாளையில் என்னால் எல்லாத்தையும் பேக் பண்ண முடியல. ஸோ யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம பேக் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தோணும், சரி ஓகே இந்த ட்ரெஸ் வேண்டாம், இதை எடுத்து வச்சுட்டு வேறு எடுத்து வைப்போம் அப்படின்னு. சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனாலேயே வந்து எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. ஃபுல் 100% பியூர் காட்டன் மட்டும்தான் நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நைட்டி, நைட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இது மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது வந்து அங்கே போய் ஏதாவது எழுதணும், கிராஃப்ட் பண்ணணும்பாங்க. ஸோ அதுக்கும் தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கணும் இல்லையா? ஸோ வந்து அடுத்து வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண vlog-ஐ பார்ட் 2ல் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பாய்.